வணக்கம், இது உங்கள் தமிழ் ஒண்டர் சேனல். நம்ம ஏற்கனவே பார்த்தீங்க அப்படின்னா புதிதாக திருமணமானவர்கள் அவங்க வந்து எப்படி ஆன்லைனில் புதிதாக ரேஷன் கார்டு அப்ளை பண்ணலாம் என்பதை பற்றி நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோவில் பார்த்துருந்தோம். ஸோ இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, அந்த புதிதாக அப்ளை பண்ண ரேஷன் கார்டு எந்த நிலையில் உள்ளது, அதனுடைய ஸ்டேட்டஸ் எப்படி தெரிந்து கொள்வது என்பதை பற்றி தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ உங்களுடைய ஆன்லைன் அப்ளிகேஷன் எந்த ஸ்டேட்டஸில் இருக்கணும்னு தெரிஞ்சிருக்கணும் அப்படின்னா, ஃபஸ்ட்டு அதனுடைய அஃபிஷியல் வெப்சைட்டான இந்த வெப்சைட்டை நீங்கள் ஓப்பன் பண்ணிக்கோங்க. இந்த வெப்சைட்டோட லிங்க் பார்த்தீங்க அப்படின்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருப்பேன். ஸோ நீங்கள் அதை கிளிக் பண்ணி டேரெக்டாக ஓப்பன் பண்ணிக்கலாம். ஓப்பன் பண்ணதும் நீங்கள் இங்கே ஸ்மார்ட் அட்டை விண்ணப்ப நிலை இருக்குது பார்த்தீங்களா, இந்த லிங்க்கை நீங்கள் என்ன பண்ணுங்க, கிளிக் பண்ணுங்கள். இதை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் ஏற்கனவே ஸ்மார்ட் ரேஷன் கார்டு அப்ளை பண்ணும்போது ஒரு அக்னாலஜி நம்பர் வந்திருக்கும். ஸோ அந்த அக்னாலஜி நம்பரை வந்து நீங்கள் நோட் பண்ணி வச்சுருக்கணும். ஸோ நோட் பண்ணி இருந்தால் மட்டும்தான் இதை வந்து நாம் வந்து ஸ்டேட்டஸை செக் பண்ண முடியும். ஸோ அந்த நோட் பண்ணி வைத்த நம்பரை நீங்கள் என்ன பண்ணுங்கள், நீங்கள் இங்கே டைப் பண்ணுங்கள். இங்கே டைப் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா பதிவு செய் என்ற ஆப்ஷன் இருக்குது பார்த்தீங்களா, இந்த லிங்க்கை நீங்கள் என்ன பண்ணுங்கள், கிளிக் பண்ணுங்கள். இதை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ஸோ இது போன்ற ஒன்று வந்துடும். அதாவது உங்களுடைய ஸ்மார்ட் ரேஷன் கார்டு எந்த நிலையில் உள்ளது. இப்போ பாருங்கள், விண்ணப்பம் பதிவு செய்யப்பட்டு விட்டது, ஆவணம் சரிபார்ப்பு ஓகே ஆக்கப்பட்டது, துறை சரிபார்ப்பு ஓகே, தாலுகா வழங்கல் அதிகாரியும் ஒப்புதலும் ஓகே, அட்டை அச்சிடுதல் ஓகே, அட்டை வழங்குதல், ஸோ எல்லாமே வந்து ஓகே ஆயிடுச்சு. இப்போ என்ன பண்ணு, உங்கள் அட்டை வெற்றிகரமாக வழங்கப்பட்டு விட்டது. அதிகாரியின் தொலைபேசி எண்ணும் கொடுத்துருக்குறாங்க. ஸோ இந்த அதிகாரியின் தொலைபேசி நம்பரை நாம் கான்டாக்ட் பண்ணி அவங்கக்கிட்ட டேரெக்டாக போய் நம்மளுடைய அட்டையை ஈஸியாக வாங்கிக்கலாம். உங்களுடைய அப்ளிகேஷன் வந்து நீங்கள் இதை டவுன்லோடு பண்ணோம் அப்படின்னா நீங்கள் இதை டவுன்லோடு பண்ணி வச்சு டேரெக்டாக இதை கொண்டு போய் அங்கே கொடுத்து உங்கள் தாலுகா ஆஃபீஸில் கொடுத்து உங்களுடைய ரேஷன் கார்டை வந்து நீங்கள் வாங்கிக்கலாம். ஸோ இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க, கண்டிப்பாக உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதில் சந்தேகங்கள் எதுவும் இருந்துச்சு அப்படின்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க, கண்டிப்பாக நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். மேலும் ஒரு நல்ல வீடியோ மூலமாக நாம் சந்திப்போம்.